அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற jathagam வந்து கடனால மிகப்பெரிய பிரச்சனையில மாட்டின ஒரு நபரோட jathagam தான். jathagam வந்து வந்துட்டு இருக்குதுங்க. லக்னம் கன்னி லக்னம், லக்னத்திலே கேது, ரெண்டாம் இடத்துல வந்து சூரியன் சுக்கிரன், மூன்றாம் இடத்துல புதன் சனி, ஐந்தாம் இடத்துல செவ்வாய் உச்சம், ஆறாம் இடத்துல வந்து குரு, ஏழாம் இடத்துல ராகு, 12ஆம் இடத்துல சந்திரன். இதுதான் ஜாதக அமைப்பு. இந்த ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா அதிக சுபத்துவமான கிரகம்னு பார்த்தீங்கன்னா சூரியன் தான். என்ன காரணம்? சூரியன் நீச்சமானா கூட வீடு கொடுத்த சுக்கிரன் ஆட்சியா இருக்கிறதுனால முறையான நீச்ச பங்கம் கிடைச்சிருது. அதே நேரத்தில் சுக்கிரன் 22 டிகிரி, சூரியன் 12 டிகிரி, 10 டிகிரி வந்து சுக்கிரன் அசங்கப்படுத்தின சூரியன் வந்து வலுவா இருக்காரு. கிட்டத்தட்ட குருவுடைய பார்வையிலையும் இருக்கிறதுனால சூரியன் தான். சிம்மத்துக்கும் குரு பார்வை, சிம்மாதிபதிக்கும் குரு பார்வை. நல்லா படிச்சு அரசு வேலையில அமர்ந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா அரசு கான்ட்ராக்டு, கவர்மெண்ட் வேலை, இல்லை பதவிகள், அரசு பதவிகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ, எம்பி, இந்த மாதிரி கவுன்சிலர், இந்த மாதிரி சின்ன பதவிகள், இந்த மாதிரி, அப்படி இல்லைன்னா கான்ட்ராக்ட், அரசு கான்ட்ராக்ட், இந்த மாதிரி அரசு மூலியமாகவும் மின்சாரத்து மூலியமாகவும் எலக்ட்ரிக்கல் மூலியமாகவும் வருமானம் பார்க்கக்கூடிய ஒரு நபர் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா இவருக்கு சாதகம் இல்லாத தசாபுத்திகள் நடந்ததுனால இவருக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு தொழிலில் தான் இருந்திருக்காரு. பெரிய முன்னேற்றம் இல்லை. கடன் முக்கியமாக கடன்னால என்ன மாட்டினார் அதை வந்து இப்போ நம்ம சொல்ல போறோம். அதுக்கு தான் இந்த ஜாதகத்தை எடுத்தேன். கடன்னால என்ன பிரச்சனையை சந்திச்சாருன்னு. லக்னத்துல ராகு இல்லை, கேது இருக்கிறது வந்து கொஞ்சம் வலு கம்மி தான் இருந்தாலும் ராகு இருந்தால் கடுமையான பாவத்துவம். லக்னாதிபதி வந்து அவருக்கு பிடிக்காத செவ்வாய் வீட்டில் சனியோட இணைவுல இருந்தாலும், அவருக்கு பிடிக்காத செவ்வாயோட வீட்டில் சனியோட இணைவுல இருந்தாலும் வீடு கொடுத்தவன் உச்சம் பரிவர்த்தனை, அதனால வந்து அது நல்ல நிலைமையில இருக்கு. உச்சனாவும் இருக்காரு, அதே நேரத்தில் பரிவர்த்தனை அமைப்புலையும் இருக்கிறதுனால புதன் வந்து ஓரளவு வலுத்த jathagam தான். அதனால வந்து நடு ரோட்டுக்குலாம் வந்துட மாட்டாரு. சாப்பாடு துணிமணிக்கு வந்து எப்பவுமே ஒரு பஞ்சம் இல்லாத ஒரு நபர் தான். இப்போ இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா தசாபுத்திகள் அமைப்பில் நடந்துட்டு இருக்கிற தசை என்ன தசை பார்த்தீங்கன்னா ராகு தசை நடந்துகிட்டு இருக்குது. ராகு ஏழாம் இடத்துல எந்த விதமான சுபர்கள் தொடர்பில்லை, பாவர்கள் தொடர்பில்லை. அதே நேரத்தில் ஏழாம் இடத்துல தான் ராகு உட்கார்ந்துருக்காரு. அந்த தசையில சந்திர புத்தி பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல ஒரே நேரத்தில் செவ்வாய் சனி தொடர்பை பெற்று ஓரளவு அமாவாசையை நெருங்கி கொண்டிருக்கிற ஒளி குறைந்த சந்திரனாக இருந்து அதே நேரத்தில் 12ஆம் வீட்டில் தான் அமர்ந்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் குருவோட பாவத்துவத்துக்கு அப்புறம் தான் குருவோட தொடர்பு கிடைக்குது. 12ஆம் இடத்துல இருந்து 6ஆம் வீட்டோட தொடர்புல இருக்கிறதுனால 12ஆம் இடத்து பலன்களான விரய செலவுகள், கடனை வந்து கண்டிப்பாக கொடுக்க தான் செய்வார். அதே மாதிரி வந்து தொழில் செய்து கடனில் வந்து மாட்டிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் வர்ற சந்திர தசைக்கு அப்புறம் சந்திர புத்திக்கு அப்புறம் வர்ற செவ்வாய் புத்தி பார்த்தீங்கன்னா கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும். ஏன்னா செவ்வாய் 5ஆம் இடத்துல உட்காந்து உச்சனாகி சனியோட நேரடி பார்வையில இருக்கிறாரு. எந்த விதமான சுபத்துவமும் அவருக்கு இல்லை. அப்படிங்கிறதுல இந்த செவ்வாய் புத்தியில வந்து கவனமா இருந்துக்கிடணுங்க. கடன் கேட்கறவங்களாம் நெருக்க ஆரம்பிப்பாங்க. கடன் பிரச்சனை வந்து இனிமேல் என்ன ஆகும்னா கோர்ட்டு கேஸு, செவ்வாயோட காரகத்துவங்கள் ரீதியான விபத்தை கொடுக்கறது, கண்டத்தை கொடுக்கறது, அடிதடியில இறங்குறது, கோர்ட்டு கேஸு, சிவப்பு நிற கட்டடங்கள் சொல்லக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஏற வைக்கிறது. அதே நேரத்தில் வந்து நீங்க வந்து பணம் தரமாட்டேன் அந்த மாதிரி ஏதாவது நீங்க தகராறு பண்ணினீங்கன்னா அடிதடியில இறங்குறது, வெட்டுக்கூத்து, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாதிரி பாவத்துவ 8ஆம் அதிபதி எட்டாம் வீட்டோட பாவத்துவமா தொடர்புல இருந்து புத்தி நடத்துறாரு. ராகு தசை, செவ்வாய் புத்தி. அப்ப இந்த மாதிரி விளைவுகள்லாம் இருக்கும். கொஞ்சம் கவனமா வார்த்தைகளை வந்து பார்த்து பேசுங்க. கொஞ்சம் லீகலாக வந்து இதுக்கு பணம் கட்ட முடியலன்னா லீகலாக என்ன பண்ணணுமோ அதை வந்து பண்ணி வச்சிருங்க அப்படின்னு நான் சொன்ன jathagam. அதே நேரத்தில் அடுத்து வர்ற குரு தசையும் பார்த்தீங்கன்னா ஆறாம் இட கனெக்ட்ல இருந்து 12ஆம் இடம் இந்த கனெக்ட் தான் இருக்குதுங்கிறதுனால இது கொஞ்சம் கண்டினியூ ஆகும். குரு திசையில சனி புத்தியில தான் வந்து ஓரளவு தனி புதனோட சேர்க்கையில உள்ள இந்த சனி, உச்சனோட வீட்டில் உள்ள இந்த சனி வந்து அவர் தான் வந்து ஓரளவு மூன்றாம் இட பலன்கள், எட்டாம் இடம் கொடுக்குற கடன், நோய், எதிரி அதை வந்து மூன்றாம் இடம் தீர்க்கும் அப்படிங்கிற அடிப்படையில் குரு திசை சனி புத்தியில இருந்து தாங்க ரிலீஃப் ஆகும். அது வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு சொல்லி நான் எச்சரித்த jathagam. இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல ஜாதகத்தோட வந்து நான் உங்களை மீட் பண்றேங்க. ஓம் நமச்சிவாயா.